panithuligal /அக்டோபர் 21 - 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு உங்களை அழைத்திருக்கிறார். தியான வசனம்: இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல் என்று ரோமர் 1:1 ஆரம்பிக்கிறது. ஆட்டோ என்று அழைக்கப்படுகிற இந்தியாவின் 3 சக்கர வாகனங்கள் பெரும்பாலானவர்கள் பயணத்திற்கு வசதியாக இருக்கும். சென்னையில வாழும் பிரியா என்ற பெண் ஆட்டோவை ஒரு மிஷன் பணித்தளமாக, அதாவது சுவிசேஷத்தை சொல்லும் இடமாக பார்த்தாள். ஒரு நாள் ஆட்டோவில ஏறி சகஜமாய் பழகி, அதாவது மார்க்கத்தை பற்றி பேச்சுவார்த்தையில ஈடுபட்ட ஓட்டுநர் ஒருவரை கண்டார். அடுத்த முறை அவரை சந்திக்கும் போது அவருக்கு சுவிசேஷத்தை சொல்லிவிட வேண்டும் என்று அவள் இருதயத்துல தீர்மானித்தாள். தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுலின் அறிக்கையோட ரோமர் நிருபம் தொடங்குகிறது. சுவிசேஷத்தை குறிக்கும் இவாஞ்சலியோன் என்னும் கிரேக்க வார்த்தைக்கு நற்செய்தி என்று பொருள். தேவனுடைய சுவிசேஷத்தை கூறுவதே தன்னுடைய நோக்கம் என்பதை பவுல் கூறுகிறார். அந்த நற்செய்தி தான் என்ன? அது தேவனுடைய குமாரனை குறித்த நற்செய்தி என்று ரோமர் 1:3 வாசிக்கிறோம். அந்த நற்செய்தியே இயேசு நம்முடைய பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் நம்மை விடுதலையாக்கவே உலகிற்கு வந்தார் என்று அறிவிக்கும் பாத்திரங்களாய் தேவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். என்ன தாழ்மையான சத்தியம்ல! நற்செய்தி பகிர்ந்து கொள்வது கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்லாக்கியம், ஒரு கடமையும் கூட. மற்றவர்களை இந்த விசுவாசத்திற்கு உட்படுத்த நாம் கிருபை பெற்றிருக்கிறோம் என்று ரோமர் 1:5-6 கூறுகிறது. நாம் ஆட்டோவில் பயணித்தாலும் அல்லது எங்கே இருந்தாலும் நம்மை சுற்றியுள்ள மக்களிடம் சுவிசேஷத்தின் ஆச்சரியமான செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த பிரியாவை போல ஒவ்வொரு நாளும் இயேசுவை குறித்த நற்செய்தியை அறிவிக்க நாமும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள பிரயாசப்படுவோம். உங்களுடைய விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ள நீங்கள் சந்திக்கும் தடைகள் தான் என்ன? சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உங்களில் எந்த திறமையை உபயோகிக்க போறீங்க? பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.